Welcome to Sakthi talks. இன்று ஒரு சிறிய கதை. பழங்காலத்தில் அங்க தேசம் அப்படின்ற ஒரு தேசம் நம்ம பாரத நாட்டில் இருந்தது. அந்த அங்க ராஜ்யத்திற்கும் மகத ராஜ்யத்திற்கும் அடிக்கடி போர் வந்துட்டே இருந்தது. ஒவ்வொரு முறையும் மகத ராஜ்யம் அங்க தேசத்தை தோத்துக்கிட்டே இருந்தாங்க. எத்தனை முறை போர் செய்தாலும் மகத நாட்டு அரசனால போரில் வெற்றி பெற முடியல. இப்படி இருக்கும்போது மகத நாட்டு அரசர் மீண்டும் தன்னோட படையை வலுப்படுத்திக்கிட்டு அங்க தேசத்தின் மீது படையெடுத்தாரு. ஆனா திரும்பவும் அவர் தோல்வியை தான் சந்திச்சாரு. அத்தோட போர்க்களத்துல தன்னோட படை தளபதியோட உதவியால உயிர் பிழைத்து தன்னோட சொந்த தேசத்தை நோக்கி திரும்பி வந்துட்டு இருந்தாரு. மகத நாட்டு அரசரால இந்த தோல்வியை சகிச்சுக்கவே முடியல. இந்த நிலையில அவர் தன்னோட நாடு நோக்கி போயிட்டு இருந்தாரு. அவருக்கும் அவரோட படை தளபதிக்கும் பயங்கரமா பசி எடுத்தது. அவங்க போற வழியில ஒரு இடத்துல ஒரு பாட்டி சுவையான ரொட்டியை வியாபாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ராஜாவுக்கும் படை தளபதிக்கும் அதை பார்த்த உடனே அங்கே போய் சாப்பிடணும்னு தோணுச்சு. அங்கே போய் ரொட்டி துண்டுகளை வாங்கினாங்க. உண்ணவும் ஆரம்பிச்சாங்க. எடுத்த எடுப்புலையே ராஜா சூடான ரொட்டியோட மைய பகுதியை சாப்பிட முயற்சி பண்ணாரு. ரொட்டி ரொம்ப சூடா இருந்ததுனால ராஜாவோட கைகளை சுட்டுடுச்சு. சூடு பொறுக்க முடியாம ராஜா ஐயோன்னு கத்துறாரு. உடனே ரொட்டியை சுட்டுட்டு இருந்த பாட்டி வந்திருக்கிறது ஒரு நாட்டின் ராஜா அப்படின்றது தெரியாம பலமா சிரிக்கிறாங்க. என்னையா இவ்வளோ அசடா இருக்க, முதல்ல ஓரத்துல இருந்து தான் ரொட்டியை சாப்பிட ஆரம்பிக்கணும். இது கூட தெரியாம எடுத்த எடுப்புலையே ரொட்டியோட மைய பகுதியை தொட்டா இப்படி தான் சூடு வாங்க வேண்டி இருக்கும்னு சொல்றாங்க. பாட்டியோட இந்த கேலி பேச்சு ராஜாவுக்கு ஏதோ உணர்த்தியது போல இருந்தது. உடனே தன்னோட மகத நாட்டுக்கு திரும்பிய அவர் இந்த முறை சற்று வித்தியாசமாக யூகத்தை வகுத்தாரு. இதுவரைக்கும் நம்ம அங்க தேசத்தோட தலைநகரை நேரடியாக தாக்கணும், இனி நம்ம அவ்வாறு செய்யக்கூடாது. அங்க தேசத்தோட எல்லைப்புற பகுதிகளை திடீரென தாக்கி ஒவ்வொன்றா எல்லாத்தையும் ஜெயிக்கணும். அதை எல்லாத்தையும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் அங்க தேசத்தோட தலைநகரை நோக்கி நம்ம முன்னேறணும்னு படை தளபதியோட கலந்தாலோசிக்கிறாரு. படை தளபதியும் ராஜாவோட கட்டளைப்படி தன்னோட படைகளை கொண்டு அங்க தேசத்தின் எல்லைப்புற பகுதிகள் எல்லாத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக ஜெயிச்சுக்கிட்டே வராரு. இதனால் அங்க தேசத்தோட நிலப்பரப்பு குறுகிய காலத்திலேயே ரொம்ப சுருங்கிடுச்சு. எல்லைப்புற பகுதிகளிடம் இருந்து கிடைக்க வேண்டிய வரிகளும் அங்க தேசத்துக்கு கிடைக்காம போனதுனால அங்க தேசத்தோட பொருளாதாரம் அப்படியே சரிஞ்சுது.
இதுதான் சமயம் அப்படின்னு காத்துட்டு இருந்த மகத நாட்டு அரசர் அங்க தேசத்தோட தலைநகரை தாக்கி அதையும் கைப்பற்றினாரு. இந்த முறை மகத தேசத்தோட வெற்றி கல்வெட்டுகளில் பொறிக்கப்படுற அளவுக்கு மாபெரும் வெற்றியாக அமைஞ்சது. இந்த கதையின் மூலமா நம்ம கத்துக்க வேண்டியது, நிறைய கேட்க வேண்டும், குறைவாக பேச வேண்டும். அனைவரது ஆலோசனையும் வாழ்க்கையில் முக்கியம். ஆனால் முடிவெடுக்கும் அதிகாரம் நமது விருப்பப்படி தான் அமைய வேண்டும். சிறு துரும்பும் கூட சில சமயங்களில் வாழ்க்கையில் உதவக்கூடியதாக இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.